புலம்புகிறாரு.
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ,
எப்போ
எப்போ காண்பேனோ. ஏ ஏ இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே, இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே,
இன்னமும் காணலையே,
இன்னமும் காணலையே,
இன்னமும் காணலையே.
அரக்கனை இன்னமும் காணலையே.
ஏ
எப்போ காண்பனோ அரக்கனை, எப்போ காண்பனோ. ஆண்டவன் வந்து வரல அரக்கனை தேட சொல்லிட்டாரு.
ஆமா,
ஆனா அரக்கனை காணாமல் நந்தி பகவான் அப்படியே சுத்தி சுத்தி தேடி பார்க்காரு. அரக்கன் இருக்கும் இடம் தெரியல,
இவர் இந்த புலோகத்தை விட்டுட்டு போனா நமக்கு அங்க பேர் உண்டா, புகழும் உண்டா?
கிடையாது இல்லையா? அவர் சொன்ன வேலையை கரெக்டா செஞ்சா தான் நமக்குள்ள பேர் கிடைக்கும்
என்ன பாடுபட்டாலும் சரி, இந்த அரக்கனை கையோடு அப்படி கூட்டிட்டு போயிடணும்.
அப்படின்னு சொல்லித்தான் புலம்புதாரு.
ஆமா
இவருடைய புலம்பல் சத்தமானது புத்துக்குள் இருக்கும் அரக்கனுக்கு கேட்டது.
ஆமா. ஓ, அவனு கேக்கு.
ஆஹ் அப்ப பார்த்தா அரக்கன், ஒருவேளை ஆண்டவன் தான் நமக்கு வரத்து கொடுக்க வந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லி அப்படி பெரும் மூச்சு விடுனா புத்து கபாலமாக வெடித்தது.
ஆ ஆ, இவன் தான் வந்திருப்பாரோ? ஆமா, துபுக்கு நெத்தி வெடிச்சிடும்.
ஆமா, அப்படி புத்து வெடித்த போது வெளியே நிக்கிறது யாரு?
சரி, யார் நிக்கா?
நந்தி பகவான் இப்படி நிக்காரு.
மாடு மாதிரி நிக்கி.
ஏ அப்பா, இப்படி மாடு போல வந்து என் மனித வசங்களை தாயடா, காளை போல வந்து நீ என் கழுத்த வசங்களை தாயடா, எரும மாடு மண் மாதிரி வந்திருக்கிய, என் தவசை நீ கலைக்கலாமா?
ஏய், பாவி பரிகாரா ஐயா. ஆமா, நீ மாடு தானோ?
மாடு மாதிரி தானே இருக்காரு.
ஆடு மாதிரி தானே இருக்காரு அவரு நந்தி பகவான்.
யாரு? நந்தி பகவான். அப்ப நந்தி பகவானை பத்தி அப்படி இப்படின்னு பேசுதான் வல்லரக்கன்.
ஆமா, ஏய் வாயை உடைச்சு போயிட்டு.
ஏப்பா வல்லரக்கா, நீ என்ன பேசாதப்பா, பகவான் தான் என்னை அனுப்பி வைத்தார்.
ஆமா ஆமா,
அவருக்கு ஏவல் வேலை செய்யும் அடிமைதான் நான்.
நீ கைலாசம் ஐயா உங்களுக்கு அப்படி சொல்லுங்க.
ஆமையா, உன்னை அழைச்சிட்டு வரதான் நான் வந்திருக்கேன், என்ன போய் இப்படி பேசுகிறிய?
ஏன்னா இந்த புலகத்துல மாடு வந்து மூ மூணு அப்படின்னு சவுண்ட் கொடுக்கும், வாய் விட்டு பேசுது.
சவுண்ட் கொடுக்கும் பேசுதுன்னு சொன்னா கைலகிரி பிறவிதான்.
அப்ப கையில பிறகுதான்.
அப்ப வல்லரக்கன் பார்த்தார், நீங்களும் தெய்வ பிறவி பறந்து போயிருவீங்க, நான் மானிட பிறவி, நான் எப்படி வருவது?
ஆமா ஆமா. ஆ, ஒரு உனக்கு ரெண்டு புழுக்கு தருவேன்.
குளி குலுக்கு இல்ல,
புழுக்கு. அம்மா. ஓஹோ. ஆ ஆ, அப்ப நீங்களாம் கல்யாண கைலாசத்துக்கு போவீங்க? ஓ, அப்படியா?
இந்தாப்பா இரண்டு குளிகை, இதை வாயில போட்டு ஒதுங்கினு சொன்னா உனக்கு ரெண்டு ரெக்கை முளைக்கும், நம்ம கைலாசம் போயிடலாம் அப்படின்னு குளிகையை கொடுத்த உடனே வல்லரக்கன் போட்டு வாயில ஒதுக்குனான்.
ஆ, முளைக்கும். ஆஹா, ஆமா. ஒதுக்குனா மும்பிட்டு காணோம்.
ரெண்டு ரெக்கை முளைச்சு பறக்கம், மேல பறக்கம் கீழே பறக்கம், மேல பறக்கம் கீழே பறக்கம்.
டெஸ்ட் பண்ணுதா அப்படின்னு சொல்லுதா, ஏ அரக்கா, ஏ நந்தி தேவா, ரெடி கமான் குயிக்
என்ன இந்த திருநெல்வேலி உள்ள தாத்தாவுக்கு திடீர்னு வந்துச்சான் கல்யாணம்.
அரும கோயிலுக்கு வாழ் வந்தா அர்த்தராத்திரி கொடை பிடிப்பாங்க.
அதையும் கொடை பிடிக்க மாட்டான்.
எவன் ராத்திரி அற்ப கோயிலுக்கு வாழ வந்தான்.
இதை அறிஞ்சுதாங்க மனுஷனுக்கு ஆண்டவன் ரெக்க குடிக்கல, முட்டிரும்ல, அதான் கொடுக்கல.
ஆஹ் குதிரைக்கு ஏன் கொம்பு கொடுக்கல? அதான் இல்ல கொடுக்கல. நல்ல வேலை.
அப்ப அரக்கனுக்கு ரெக்க முளைச்சது மேலெங்கிலையும் பறக்கான்.
ஆமா.
பார்த்தாரு நந்தி பகவான், ஏ அரக்கா, இப்படி மேலெங்கிலையும் பறந்தேன்னு வச்சுக்கோயேன், ஆண்டவனை பார்க்க முடியாது, உனக்கு தேவையான வரத்தையும் வாங்க முடியாது.
ஆ ஏய் ஏ பரப்பான். ஆமா ஆமா.
நான் முன்னாலே போறேன்,
நீ டயத்தை வேஸ்ட் பண்ணாதடா, டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
என்ன வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அவன் படக்குன்னு போகணும். ஆ கைலாசம்
ஆமா, நான் முன்னால போறேன், நீ எனக்கு பின்னாலே வா.
நீ முன்னாலே போனா பின்னாலே வருவேன்.
சரி வருவேன் என்று சொல்லி நந்தி பகவானும் வல்லரக்க ராஜமன்னனும் இமயகிரி தான் கடந்து எங்கே வருகிறான் தெரியுமா?
ஆ வல்ல எங்கே வருகிறார்?
நந்திதேவன் முன்னால் வர, அரக்கன் அவர் பின்னால் வர.
நந்திதேவன் முன்னால் வர, அரக்கனவன் பின்னால் வர,
ஆ எங்கே எங்கே ஏறி வாரா,
ஏகி வாரா
ஆ ஏறி வாரா, ஏற்றதொரு இருவேர்களோ,
இருவேர்களோ
ஏற்றதொரு இருவேர்,
இருவேர்களோ இருவேர்களோ
எங்கே எங்கே
ஏறி வாரா, ஏறி வாரா.
இருவேர்களோ.
அப்ப நந்தி பகவான் அப்படி முன்னால வாராரு, அரக்கன் பின்னாலே வந்து இரண்டு பேரும் கைலாசத்துக்கே வந்தடைந்தார்கள்.
ஆமா. ஆஹா, உன் கைலாசம் வந்தாச்சு.
ஆமா, அப்பா வல்லரக்கா, நீ பன்னெண்டு வருஷமா பகவானை நோக்கி தவம் இருந்தல்ல, உனக்கு பகவான் யாரு என்னன்னு தெரியாதுல்ல?
ஆமா சுவாமி. ஆமா, ஆள் அடையாளமே தெரியலையே அங்க ஓரத்துல அந்த தாடியும் ஜடையுமா.
அந்த இருக்காரு பாரு, அவர் தான் பகவான், சடாமுடியோட இருக்காருல்ல அப்படின்னு சொல்லி பகவானை கை காமிக்காரு நந்தி பகவான்.
ஆமா. சரி, ஆகாத நேரம் ஓ அந்த சிவன் மேல போகல, ஏன் அந்த அம்மா மேல போய் கிடக்கு?
ஆனா வல்லரக்கனுக்கு கண் எங்க போகுது? பார்வதி அம்மா மேல போகுதியா? ஆஹா, ஏன் அப்படி போகுது தெரியுமா?
என்ன
சடாமுடி சன்னியாசியா பரதேசியா இருக்காரு, இவருக்கு இவள் மனைவியா?
நயம் முயன் இருக்காரு, பச்சைக்கிளிமா இருக்காரா?
பார்வதி பச்சை கிளியாட்டம் இருக்காங்க ஐயா,
ஏடா நம்ம பக்கம் வந்து உட்கார்ந்தானா இப்படி இருக்கும், ஓவியமா இருக்கும்.
நல்லா இருக்கும் ஐயா. பகவான் ஜோடி பொருத்தத்தை சரியில்லைன்னு சொல்லுதான்.
என் பாவி அவ உலகத்துக்கு மாதாடா.
அவ எவ்வளவு அழகா இருக்கா, ஆனா அவங்க ஜோடி பொருத்தத்தையே குறை சொல்லதான் வல்லரக்கன்.
ஆமா ஆமா.
வல்லரக்கன் மனசுல என்ன தெரியுமா ஓடுது?
என்ன பண்றது?
எப்படியாவது ஆண்டவன் கிட்ட வரத்தை வாங்கணும், ஆண்டவனே அழிக்கணும்.
வாங்கணும், கொல்லணும்.
ஆண்டவன் அழிச்சோம்னு சொன்னா அந்த கைலாசம் நமக்கு தானே, கைலாசம் சொந்தமானா போதும்.
நமக்கு தான். ஆ
பார்வதி அம்மா என்ன வந்து அத்தான்னு கூப்பிடுவா.
அதான் சொல்லியிருக்கான் பார்த்துக்கோ.
என்ன
ஆசை இருக்கு தாசியார் வேலைக்கு, தாசில்தார் செலவு இருக்கு, போய் ஊர் மாட்டை மேய்க்க ஆசைப்படலாமா?
என்ன வேலைக்கு? சரி சரி, ஆஹ் இருக்கும் இல்லையா?
ஆமா.
பார்வதி வந்தா மூத்த பிள்ளை விநாயகர் பெருமான் வருவான், இளைய பிள்ளை வேல்முருகன் வருவான்.
ஆ வருவான்.
வந்தா போதும் வள்ளி தெய்வானை என்ன மாமான்னு கூப்பிட சண்டால ஏமாறி போற.
ஆமா, ஏமாறி போறான்.
அப்போ வல்லரக்க ராஜமன்னன் பார்த்தான், இப்படி கெட்ட கெட்ட எண்ணமெல்லாம் ஈசனுக்கு தோன்றுதையா.
என்னம்மா தோன்றுது ஐயா.
ஆண்டவனுக்கு முன்னால வந்து நின்று எப்படி வணங்கி நிற்கிறான்?
ஆமா, எப்படி நிற்கிறான்?
மூன்று தரம் சுத்தி வந்து, மூன்று தரம் சுத்தி வந்து முக்கண்ணனை நமஸ்கரித்து நான்கு தரம் நாதனையும் நமஸ்கரித்தான்.
சுத்தி வந்தே
ஐந்து
சுத்தி வந்தே
ஐந்து அந்த ஆண்டவனை நமஸ்கரித்தான்.
சுத்தி வந்தே சுத்தி வந்தே.
ஏ வாடா எப்ப வல்லரக்கா, வாடா எப்ப வல்லரக்கா, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு, எந்தனையும் தான் நீயும் எனக்காக தவம் என்று ஈசன் கேட்ட என்று ஈசன் அப்போ ஏது சொல்வான் வல்லரக்கே?
நினைத்தே தவம் இருந்தாய் கேட்ட போதே கேட்ட போதே கேட்ட போதே.
அப்ப வல்லரக்கன் ஆண்டவனுக்கு முன்னாலே.